வாகன தணிக்கையின் போது காவல்துறை அபராதம் விதிப்பதை, அதுவும் ஸ்பாட் ஃபைன் என்கின்ற அபராதம் விதிப்பதை சட்டம் அனுமதிக்கிறதா அப்படின்னு கேட்டா அனுமதிக்கிறது. ஒரு சில டிராபிக் வயலேஷனுக்கு மட்டும் காவல்துறை நேரடியாக அபராதம் விதிச்சுக்கலாம், அதை சட்டம் அனுமதிச்சிருக்கு. அது என்னங்கிறத இதுல பார்ப்போம். ஹெல்மெட் முந்நூறு ரூபாங்க. ஹெல்மெட் போடாம போனா போடுற ஃபைன் ஆயிரம் ரூபா. ரயில்வேல பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வந்து பத்து ரூபா தான். பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்காம போனா ஆயிரம் ரூபா ஃபைன். சட்டம் அப்படிங்கிறது இப்படி நடக்கலாமா அப்படின்னு கிடையாது, இப்படித்தான் நடக்கணும் அப்படிங்கறதான் சட்டம். நம்ம வீட்டை விட்டு வெளியே வரோம், வாகன தணிக்கைங்கிற பேர்ல எல்லா பக்கமும் செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக செக் பண்றாங்க? நம்முடைய நலனுக்காக.
காவல்துறை உங்களுக்கு விதித்த அபராதம் தவறானது என்று நீங்கள் கருதினால் அதனை கட்ட மறுத்து நீதிமன்றம் செல்லலாம். நீதிமன்றம் உங்களது வாதத்தை பரிசீலனை செய்து உங்கள் அபராதத்தை ரத்து செய்யலாம் அல்லது குறைக்கலாம் அல்லது உறுதி செய்யலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் தவறு செய்திருந்தால் போக்குவரத்து விதிகளின்படி தண்டிக்கப்படுவீர்கள்.
உங்களுக்கு தோன்றுகிற லா சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. லா சம்பந்தமா மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Law Dot சேனலை ஃபாலோ பண்ணுங்க.